பாஜக மூத்த தலைவர் அத்வானியை நேரில் சந்தித்து பிரதமர் நரேந்திர மோடி வாழ்த்து பெற்றிருக்கிறார். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். பாஜக மூத்த தலைவர் அத்வானியிடம் பிரதமர் நரேந்திர மோடி சந்தித்து வாழ்த்து பெற்றிருக்கிறார். தேசிய ஜனநாயக கூட்டணியின் தலைவராக மோடி தேர்வானதை தொடர்ந்து பாஜக மூத்த தலைவர் அத்வானியிடம் பிரதமர் நரேந்திர மோடி வாழ்த்து பெற்றிருக்கிறார். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். நாளை மறுநாள் மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்க உள்ளதால் அத்வானியை சந்தித்து வாழ்த்து பெற்றிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். நாளை மறுநாள் மூன்றாவது முறையாக பிரதமராக நரேந்திர மோடி பதவியேற்க இருக்கும் நிலையில் அத்வானியை சந்தித்து வாழ்த்து பெற்றிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். யோகேஸ்வரன், இது குறித்தான விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
சமீபத்தில் நடைபெற்று முடிந்த மக்களவை தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி இருநூத்தி தொண்ணூத்தி மூன்று இடங்கள்ல பெற்று நாளைய மறுதினம் ஆட்சி அமைக்கிறது டெல்லியில. இந்த நிலையில்தான் பிரதமர் நரேந்திர மோடி தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆலோசனை கூட்டத்துல பங்கேற்றதற்கு பிறகாக நேரடியாக நாடாளுமன்ற கட்டிடத்திலிருந்து புறப்பட்டு அவரது வாகனம் என்பது எல் கே அத்வானி இல்லத்திற்கு சென்றது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர் எல் கே அத்வானியை சந்தித்து தற்போது அவரது இல்லத்துல பிரதமர் நரேந்திர மோடி சற்று நேரத்திற்கு முன்பாக வாழ்த்து பெற்று விட்டு தற்போது புறப்பட்டு சென்றிருக்கிறார். அந்த நேரடி காட்சிகளை நம்ம பார்க்க முடிந்தது. முன்னதாக பிரதமர் நரேந்திர மோடி தேர்தலுக்கு முன்பாக எல் கே அத்வானிக்கு பாரத விருது அளிக்கப்பட்ட போது நேரடியாக அவருடைய இல்லத்திற்கே சென்று வாழ்த்துக்களை எல்லாம் தெரிவித்திருந்தார். அதற்கு பிறகாக தேர்தலுடைய பிரச்சாரங்களுக்காக சுமார் ஒன்றரை மாதங்கள் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டிருந்த பிரதமர் நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றிருக்கக்கூடிய நிலையில இன்று மீண்டும் எல் கே அத்வானியை மரியாதை நிமித்தமாக சந்தித்து வாழ்த்து பெற்றிருக்கிறார். இந்த சந்திப்பின் போது எல் கே அத்வானி மற்றும் அவரது மகள் பிரதிபா அத்வானி உள்ளிட்டோர் உடன் இருந்தார்கள். இந்த நிகழ்வின் போது பிரதமர் நரேந்திர மோடி பூங்கொத்து கொடுத்து தன்னுடைய வாழ்த்துக்களை பெற்றுக்கொண்ட நிலையில எல் கே அத்வானி அவர்களை எல் கே அத்வானி அவர்களை பிரதமராக பதவியேற்கக்கூடிய நிகழ்வுக்கு அழைத்திருப்பதாகவும் தகவல் என்பது சொல்லப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர்களை ஒவ்வொருவராக தேர்தல் வெற்றிக்கு பிறகு பிரதமர் நரேந்திர மோடி நேரில் சந்திப்பார் என்று சொல்லப்பட்ட நிலையில இன்றைய தினம் நடைபெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகாக இன்று முதல் முறையாக பாஜகவுடைய மூத்த தலைவர் எல் கே அத்வானி அவரை அவரது இல்லத்திலே சந்தித்து பிரதமர் நரேந்திர மோடி வாழ்த்து பெற்றிருப்பது இந்த நேரத்தில் குறிப்பிடத்தக்கது. உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி யோகேஸ்வரன்.